އައްސަލާމު ޢަލައިކުމް. ސްޓާ ނަޓްސްއަށް މަރުޙަބާ.
நம்ம இந்தியன் ருபீஸ்னு சொல்கிற மாதிரி இங்கே ருஃபியான்னு சொல்லுவாங்க. ஒரு ருஃபியா பார்த்தீங்கன்னா 4 ரூபா 70. ஸ்ரீலங்கா பிஸ்கட்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்கட் பார்த்தீங்கன்னா இந்த மில்க் ஷாட் கேக்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வந்து டேட்ஸ் மாதிரி இருக்கும். இது ஒரு வகையான ஃப்ரூட் தான், ப்ரூன்ஸ்னு சொல்லுவாங்க.
இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாக்லேட்லையும் ஓட்ஸையும் சேர்ந்து பண்ணிப்பாங்க. நல்லா இருக்கு.
இது வந்து நம்ம வந்து பார்த்ததே கிடையாதுங்க இந்த நட்ஸ், மக்கடாமியா நட்ஸ் அப்படி. நண்பர்களே, நான் அஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மால்டீவ்ஸில் இருக்கோம். மால்டீவ்ஸில் நம்முடைய ஃபர்ஸ்ட் வீடியோங்க. மால்டீவ்ஸில் ஸ்டார் நட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. நம்மளுடைய ரிலேஷன் தான். இவங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 இயர்ஸ்க்கு மேலே இங்கே மால்டீவ்ஸில் இருக்கிறாங்க. இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கடை ஓப்பன் பண்ண இந்த ஸ்டார் நட்ஸில் உள்ளே போயிட்டு என்னென்ன மாதிரிலாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் விற்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. என் கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் நட்ஸ் ஜாகிர் ஹுசேன் அவங்களுடைய சன் தான் இருக்கிறாங்க, மிஸ்டர் வசீம். இவங்க தான் இந்த கடையை பற்றி ஃபுல்லாக இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. அப்படி உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் ஒரு சின்ன ஊரான தொண்டிலேருந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி மாலத்தீவுக்கு வேலைக்கு வர்றாங்க. இங்கே வந்து ஒரு 4-5 வருஷம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து இந்த நாட்டினுடைய பாஷையை படிக்கிறாங்க, இந்த மக்களை படிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு பெட்டி கடை வைக்கிறாங்க. அந்த பெட்டி கடையில் கடினமான உழைப்பும் அவங்களுடைய நேர்மையினால் அது ஒரு மளிகை கடையாக மாறுது. அதற்கு பிறகு ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக மாறுது. அதுக்கு பிறகு ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பை வந்து பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. இறைவனோட அருளால் இன்றைக்கி முழு மாலத்தீவுக்கும் ஹோல்சேல் சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக வளர்ந்து நிற்கிறாங்க. இவங்களுடைய ஒரு 6வது கிளை தான் இன்றைக்கி ஸ்டார் நட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷாப் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணாங்க. அந்த கடையோடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க தான் மிஸ்டர் ஜாகிர் ஹுசேன், இந்த கடையோடைய ஓனர். அது போக எங்கள் மாமா தான். இவங்க தான் நம்மளை இன்வைட் பண்ணாங்க. கடையில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சிருக்காங்க. நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டேட்ஸ் இந்த மாதிரி ஒரு சில இது பார்த்துருப்போம். இங்கே நிறைய வெரைட்டி இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் இருக்குது பாருங்க. ரொம்பவே பெரிய அத்திப்பழம் பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம செலக்டட். இது வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா துருக்கிலேருந்து வந்திருக்கு. ஃபிக் லார்ஜ் துருக்கி. இது வந்து 100 கிராம் பார்த்தீங்கன்னா 30 ருஃபியா. அதாவது மால்தீவில் வந்து நம்ம இந்தியன் ருபீஸ்ன்னு சொல்கிற மாதிரி இங்கே ருஃபியான்னு சொல்லுவாங்க. ஒரு ருஃபியா பார்த்தீங்கன்னா 4 ரூபா 75 காசு வந்து கணக்கு வருங்க. அப்போ 30 ருஃபியாண்டா என்னங்கிறத நீங்களே கணக்கு பண்ணிக்கிறங்க. ட்ரை மேங்கோ பாருங்க, மாம்பழத்தை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது வந்து ட்ரை மேங்கோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஊர்லேயுமே கிடைக்குது. இங்கே வந்து செலக்டடாக ரொம்ப குவாலிட்டியான ஐட்டம் வந்து இங்கே ட்ரை மேங்கோ இருக்குது. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க ட்ரை மேங்கோ. அதே மாதிரி பீச்சுன்ற ஒரு பழம் இருக்கும், நிறைய பேருக்கு தெரியும் எல்லாருக்குமே. அதுவுமே வந்து ட்ரை பீச். இது வந்து ஊரில் பொதுவாக கிடைக்கும். ட்ரை ஆப்ரிக்கட் வந்து நம்ம நிறைய கடைகளில் ஊரில் உள்ள சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும், நம்ம பார்த்துருப்போம். இதுவுமே வந்து ஆப்ரிக்கட்னு சொல்லிட்டு ஒரு பழம் வந்து கொஞ்சம் புளிப்பு சார்ந்த ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுவுமே வந்து ட்ரை வந்து கிடைக்குது.
ட்ரை மேங்கோ. இது வந்து லைட்டாக இனிப்பு சேர்த்துருக்காங்க போல. இந்த மாங்காக்கும் இதுக்கும் இந்த ட்ரை பண்ணதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இன்னும் நிறைய வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. இதெல்லாம் ப்ரூன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுகர் பேஷண்ட் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. ப்ரூன்ஸ் வந்து சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. பார்க்குறதுக்கு வந்து டேட்ஸ் மாதிரி இருக்கும். இது ஒரு வகையான ஃப்ரூட் தான், ப்ரூன்ஸ்னு சொல்லுவாங்க. டேட்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து ப்ரூன்ஸ். இது வந்து சுகர் பேஷண்ட் வந்து நல்லது, அவங்களுக்கு அதிகமாக சாப்பிடுவாங்க. சுகர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வகையான பழம் இது. இது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குதுங்க. அப்படியே போயிட்டு நம்ம ட்ரை நட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நட்ஸில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உள்ளதை நம்ம காட்டுறோம். இப்போ டேட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சஃபாவி, மஜ்தூல், அஜுவா டேட்ஸ் இருக்குது. அஜுவா டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 35 ரூபா, 35 ருஃபியா. நீங்கள் வந்து ஒரு ருஃபியா வந்து 4 ரூபா 75 காசு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறங்க. பிஸ்தாவில் ஏகப்பட்ட பிஸ்தா இருக்குது. பூசணிக்காய் விதை இது வந்து ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. பூசணிக்காய் விதையெல்லாம் நம்ம வந்து சாப்பிட மாட்டோம் பொதுவாக. நிறைய அரப் கண்ட்ரியில் வந்து பூசணிக்காய் விதையை வந்து விலை கூட விற்கிறாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு இது. வால்நட்ஸு டிஃப்ரெண்ட்டான நிறைய நீங்கள் வந்து நட்ஸ் பார்ப்பீங்க. அங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நட்ஸ் இருக்குன்னு அதையும் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நான் நேற்று கேட்டேன் உப்புக்கல்ல. இது வந்து நம்ம ஊரில் சாதாரணமாக உப்புக்கல்ல. இது வந்து 8 ருஃபியா 100 கிராம், அதாவது 80 ரூபா ஒரு கிலோ. பார்த்தீங்கன்னா 80 ரூபான்னு சொன்னால் 8 4 கிட்டத்தட்ட 400 ரூபா வரும் கிலோ. இது வந்து நம்ம வந்து பார்த்ததே கிடையாதுங்க இந்த நட்டு. இந்த நட்ஸு மக்கடாமியா நட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 70 ரூபா போட்டுருக்காங்க 100 கிராம். இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் டேஸ்ட் பண்ணி. நான் கூட இந்த நட்ஸ்ன்னு நான் ஃபஸ்ட்டு நினைக்கல, இது ஏதோ ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க போல அப்படின்னு பார்த்தா அந்த நட்ஸோட இதே ஸ்ட்ரக்சரே இப்படி தான் இருக்குது. இது பாருங்க, அப்படியே இதுலேயும் க்ளோஸில் இங்கேயும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் தேன் மிட்டாய் வந்து வெள்ளை கலரில் இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. ஆனால் இதோட இயற்கையான தோற்றமே இப்படி தான். இதோட டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நடக்கல்லையும் முந்திரியும் ரெண்டும் மிக்ஸ் ஆனால் எப்படி டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது. இங்கே பீகான் நட்ஸ், இது வந்து வால்நட் மாதிரியே இருக்கும். இது வந்து ரொம்பவே நல்லதுங்க. இந்த பீகான் நட்ஸ் வந்து மைண்டை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம நிறைய சாப்பிட்ருக்கோம். குவைத் கத்தாரெலாம் சொல்லிவிட்டு வாங்குவேன். நிறைய பேருக்கு இதுவுமே புதுசாக இருக்கும். இது வந்து வால்நட் கிடையாது, பார்க்குறதுக்கு வால்நட் மாதிரி இருக்கும். லைட்டாக கசப்பு தன்மை, விலையும் கூட 55 ருஃபியா 100 கிராம்ஸ். இந்த நட்ஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பிரெயினை வந்து ரொம்பவே சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வைக்குமா. ஆனால் குழந்தைங்களுக்குலாம் இது வாங்கி கொடுக்கலாம். ஆனால் விலை கூட. நம்ம ஊரில் வந்து ரொம்ப ரேருங்க இது கிடைக்கிறது. பீக்கா நட்ஸ் கிடைக்காது. துபாய் இந்த மாதிரி கல்ஃப்லாம் கிடைக்கும். பிரேசில் நட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரேசில்லேருந்து வரக்கூடிய ஒரு வகையான நட்ஸ் தான். பார்க்குறதுக்கு வந்து அந்த பலா விதையை சுட்டு வச்ச மாதிரியே இருக்குது. ஆனால் அது இல்லையா, இது வந்து பிரேசில்லேருந்து வரக்கூடிய ஒரு வகையான நட்ஸ். பாருங்க, அப்படியே பார்க்குறதுக்கு வந்து நம்ம வீட்டில் பலாப்பழத்தில் உள்ள அந்த விதை மாதிரியே இருக்குது. அப்படியே பாருங்க. ஆனால் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான நட்ஸ். இது நல்லா இருக்குங்க. இந்த நட்ஸுமே இனிப்பாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதை, இதுவுமே வந்து நம்ம ஊரில் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவுமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது சூரியகாந்தி விதை.
இது வந்து உடைச்சோம்னா உள்ள சின்ன ஒரு இதுதான் வரும். இந்த இருக்கு. இது வந்து அவ்வளோ நல்லதுங்க. இதுக்கு இங்கே பாருங்க, இது வந்து உடைக்காதது. இது உடைச்ச உடனே உள்ள ஒரு சின்ன இதுதான் இருக்குது. இது உடைச்சி தான் சாப்பிடணும். இவ்வளோ பெருசு தான் வரும் இதை உடைச்ச உடனே. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் பார்த்தோம், நட்ஸ் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் சாக்லேட்ஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. துபாயில் நீங்கள் போனீங்கன்னா அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நிறைய சாக்லேட்ஸ் பார்க்கலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அது இல்லாமல் துருக்கி, இந்தோனேஷியா, மலேசியா இப்படி பல நாடுகளில் உருவாகக்கூடிய சாக்லேட்ஸ். இந்த சாக்லேட்ஸ் வந்து கல்ஃப் கண்ட்ரிலே ரொம்ப ஃபேமஸ். க்ரீம் ஃபிஜ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பால்கோவா மாதிரி இருக்கும். இந்த சாக்லேட் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. க்ரீம் ஃபிஜ் அப்படின்னு வாயில போட்டோம்னா பால்கோவா மாதிரி இருக்கும். பால்கோவா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கன் பிஸ்கட்ஸுமே நம்ம இங்கே வாங்கலாம். மஞ்சி கம்பெனியில் வந்து ஹவாய் குக்கின்ஸ், அதே மாதிரி மில்க் ஷாட் கேக். ஸ்ரீலங்கா பிஸ்கட்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச பிஸ்கட் பார்த்தீங்கன்னா இந்த மில்க் ஷாட் கேக் சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நம்ம ஸ்ரீலங்கால இருந்து சாப்பிட்டது. ரொம்ப பார்த்தோன்னா அந்த பழைய ஞாபகம் வருது. மஞ்சி ஜிஞ்சர் பிஸ்கட் ரொம்ப அருமையாக இருக்கும் இது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ரீலங்கன் பிஸ்கட்ஸுமே இங்கே வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இன்னும் வந்து ஒரு 4 கடை இருக்குதுங்க. அந்த கடையில் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஒரு தனி வீடியோவில் போட்டலாம்.
நிறைய சாக்லேட் பார்த்துப்பீங்க. இந்த சாக்லேட் வந்து நாங்கள் மலேசியாலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓட்ஸில் வந்து செஞ்சது. நல்லா வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு சாக்லேட் இது. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க மால்தீவ்ஸ் மக்கள். அதே மாதிரி இதில் வந்து நிறைய வெரைட்டி வருது. இதுலேயே இந்த ஓட்ஸ்லேயே வந்து பிளாக் கரண்ட் ஃப்ளேவர்ஸ் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அந்த ஃப்ளேவர்ஸோட வரும். அந்த மாதிரி வரும். இது வந்து ஒரு ஒரு ஃப்ளேவர். இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட் இந்த பிராண்ட்ல. இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாக்லேட்லயும் ஓட்ஸையும் சேர்ந்து பண்ணிப்பாங்க. நல்லா இது வந்து உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச சாக்லேட் தான். எல்லாம் branded chocolates like Kinder Country, the Kinder Card. இது வந்து ஜியாட்டோ. இந்த சாக்லேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஜெர்மனிலேருந்து கொண்டு வரோம். அதே மாதிரி ஜியோட்டோலேயே வந்து இது ஒரு வேஃபர் சாக்லேட் மாதிரி, இதுவும் சூப்பராக நல்லா சேல் ஆகும். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான சாக்லேட்டு. இது ஜெர்மனி ப்ராடக்ட் தான். அமிஸ் சிலி இந்த சாக்லேட் பிராண்ட் நேம். ரஃபேலோ வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தெரிஞ்ச சாக்லேட் தான், நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பார் சாக்லேட்லேருந்து ஃபெராரோ, ரஃபேலோ எல்லாமே வச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த சாக்லேட் வந்து மில்கா எப்படின்னா எல்லாருக்குமே விரும்பி சாப்பிட்ற சாக்லேட். இந்த சாக்லேட் எல்லாருமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுற ஃப்ளேவர்ஸ்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்ஸ் நல்லா போகும்.
އައްސަލާމު ޢަލައިކުމް. ސްޓާ ނަޓްސްއަށް މަރުޙަބާ. މި ފިހާރައަކީ މިއަދު ހެނދުނު 9 ޖެހިއިރު އަލަށް ހުޅުވި ފިހާރައެއް. މި ފިހާރައިން ލިބެން ހުންނާނީ ޑްރައި ފްރޫޓްސް، ދެން އެކި ވައްތަރުގެ ނަޓްސް ވެސް ލިބެން ހުންނާނެ. ދެން އެކި ވައްތަރުގެ ޗޮކްލެޓް އެއްޗިހި ވެސް ހުންނާނެ. ބައިވަރު ވައްތަރުގެ ޗޮކްލެޓް، މެޓާ އެއްޗެއް ވެސް ހުންނާނެ. ފިހާރަ ހުންނާނީ ބިންމާ ސްޓޯރު ކައިރީގަ. އެއީކީ ދިލްބަހާރު މަގުން ކުރިއަށް އަންނައިރު ކަންމައްޗަކަށް ވާގޮތަށް އިންނާނެ ސްޓާ ނަޓްސް.
இப்போ இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம உற்பத்தி எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாமே சாதாரண ஒரு குண்டு ஊசியிலேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம வந்து நம்ம இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் உற்பத்தினா வந்து டூனா ஃபிஷ்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து உற்பத்தி. அது உற்பத்தி பண்ணி எல்லா கண்ட்ரிஸ்க்கும் அனுப்புகிறாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு 10 கண்ட்ரீஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். லைக் துர்க்கிலேருந்து, தாய்லாண்ட்லேருந்து, இந்தோனேஷியாலேருந்து கம்ப்ளீட் குட்ஸ் நம்ம கொண்டு வரோம். காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து, சாக்லேட்ஸ்லேருந்து, ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக கொண்டு வரோம். One of the best product நாங்கள் வந்து சிட்டியில் கொடுத்துட்டு இருக்கிறோம், மால்தீவ் சிட்டியில். நீங்கள் வந்து எங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா, ஒரே கடைக்கு வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே நீங்கள் கொண்டு போயிடலாம். கம்ப்ளீட் குட்ஸ் எல்லாமே இருக்குது, எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். சீப் ப்ரைஸில் வாங்கிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்ச்சிக்கு காரணம் வந்து எங்கள் வாப்பாவோட உழைப்பு தான் இவ்வளோ தூரம். அதுக்கும் மேலே அல்லாவோட கிருபையினால நாங்கள் இவ்வளோ தூரம் வந்தோம். எங்கள் வாப்பா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த சில விஷயங்கள்லாம் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நம்ம குவாலிட்டி வைஸில் வந்து காம்ப்ரமைஸே ஆகக்கூடாது. நம்மளுக்கு என்ன தான் வந்து மார்ஜின் கூட கம்மியாக வந்தாலும் இந்த குவாலிட்டியில் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும். குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டி நம்ம கன்சியூமருக்கு எப்பயுமே கொடுக்கலான்னு அந்த தாட்லேயே இருக்கிறோம். குவாலிட்டி வைஸில் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. செகண்ட் வந்து நம்ம ஸ்டாஃப். இப்போ நம்ம இவ்வளோ தூரம் நம்ம க்ரோ அப் ஆகி வந்துக்கிறோம்னா அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம ஸ்டாஃப் தான். நம்ம ஸ்டாஃபை வந்து நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவங்கள வந்து நம்ம ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி பார்க்கணும். நம்ம கிட்ட வேலை செய்கிறாங்க, நம்ம என்ன வேணால் பேசலாம் அப்படின்னு போயிடக்கூடாது. நம்ம வந்து கூட பிறந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான் அவங்கள பார்க்கணும். நல்லா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு க்ரோத்துக்கு வந்து அவங்களும் ஒரு காரணம், அவங்களுக்கு ஒரு ரீசன் இருக்குது, அவங்களுக்கு பெரிய பங்கு இருக்குது அதில். இன்னும் மூணாவது பாயிண்ட் வந்து நல்ல ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். யாராக இருந்தாலும் சரி, ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, கஸ்டமர்ஸாக இருந்தாலும் சரி, ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்க ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசணும். ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசினா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். ஆட்டோமேட்டிக்காக அவங்கள தேடி வருவாங்க இன்ஷால்லா. நீங்கள் வந்து உள்ள நிறைய சாக்லேட் பார்த்துப்பீங்க. அதுக்கும் மேலே இங்கே வந்து நம்ம வந்து சில சாக்லேட்ஸ்லாம் வந்து இம்போர்ட் பண்ணுறோம் ஃப்ரம் துர்க்கிலேருந்து. அதோட பிராண்டு தான் இது. இது வந்து ஏஎன்எல். இந்த சாக்லேட் கம்பெனி பேர் வந்து ஏஎன்எல். இது one of the premium chocolate, துர்க்கிலேருந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த சாக்லேட் வந்து சூரே, இதுவும் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம், துர்க்கியோட பிராண்டு. அதே மாதிரி அந்த சைடில் உள்ளது வந்து அது ஒரு பிராண்டு, அதுவும் நம்ம துர்க்கிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து ஒரு 3-4 பிராண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறோம் மால்தீவ்ஸில்.
மால்டீவ்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்ரீலங்கன்ஸ் ஒர்க் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து நிறைய மக்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம வெக்கேஷனில் ஊருக்கு போகிறோம், குழந்தைங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து நிறைய சாக்லேட்ஸ் அந்த மாதிரி நட்ஸ்லாம் நம்ம வாங்கிட்டு போகலாம்னு நினைப்போம். நான் காட்டியிருப்பேன் சாக்லேட்ஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ், அது மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸில், நட்ஸில், அதே மாதிரி மில்க் பவுடர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த ஒரு கடைக்கு வந்தாலே நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம வாங்கிடலாம். ஸோ நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க, வெக்கேஷனில் ஊருக்கு போகிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கடையில் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம மால்டீவ்ஸ் டூர் வரோம், மெமரிக்காக வேண்டி அல்லது வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து நம்ம நிறைய வாங்கிட்டு போவோம், சாக்லேட்ஸ் வாங்கிட்டு போவோம், குழந்தைங்களை வாங்கிட்டு போவோம். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இடமெல்லாம் தேடவே தேவையில்லைங்க, நேராக இங்கே வந்துடலாம். இந்த கடை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய கடைகள் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளேயும் நம்ம பார்க்கலாம்.
இறைவனோட மிகப்பெரிய அருளால், பாப்பாவோட கடினமான உழைப்புனால நாங்கள் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறோம். இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணது 6th outlet. இன்ஷால்லா மேலும் மேலும் வந்து அடுத்த பிளான் பண்ணிக்கிறோம், மேலும் மேலும் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கு. இன்ஷால்லா நீங்களும் துவா செய்யுங்க, நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நாங்கள் இவ்வளோ தூரம் வர முடியும்.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. ஸ்டார் நட்ஸ் ஓப்பனிங் நம்ம வந்தோம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாமே காட்டியிருப்போம். நீங்க மால்டீவ்ஸ்ல இருந்தீங்கன்னா அல்லது மால்டீவ்ஸ்ல இருந்து ஒரு வெக்கேஷனுக்கு வந்து நீங்க ஊருக்கு போறீங்கன்னு சொன்னா கண்டிப்பா இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இந்த கடையோடைய லொகேஷன் ப்ளஸ் கான்டாக்ட் டீடைல் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துறேன். ஒரு முறை இந்த கடையோட ஸ்பான்சர்ட்டையும் கேட்டுருவோம். Can you please tell this address exactly?
Exactly, the address is from Hilbar Magu and Trikila Magu, the corner.
Okay.
Near to the main road.
உங்க அட்ரஸ் சொல்லியிருப்பாங்க. இங்கே உள்ள மக்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ހުރިހާ އެންމެން ވެސް ސަބްސްކްރައިބް ކޮށްލައްވާ ޓަމިލް ސަފާރީއަށް. ޕްލީޒް.